என் ஜனங்கள் அறிவில்லாமையினாலே சங்காரமாகிறார்கள். இல்லாமை என்கிறதல்ல பிரச்சனை, அறிவில்லை என்கிறது தான் பிரச்சனை. அல்லேலூயா. கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் மகா மேன்மையான வாக்குத்தத்தங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்ற ஜனங்களாக்கும். நாம் தேவனிடமிருந்து எல்லா விதமான கிருபைகளையும் பெற்றிருக்கிறோம். எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் ஸோ அதனுடைய மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லல, ஆசீர்வதித்திருக்கிறார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அப்படின்னா சகல விதமான ஆசீர்வாதங்களாலும் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனா பூமியிலே நம்ம ஆசீர்வாதமா இல்லை, ஏதோ சில காரியங்களை குறைவுபட்டு காணப்படுகிறோம். அதனால தான் ஓசியாவிலே ஆண்டவர் தெளிவாக தீர்க்கதரிசி மூலமாக சொல்லுகிறாரு, என் ஜனம் எனக்கு அழிஞ்சிட்டு இருக்கு, என் ஜனம் எனக்கு சங்காரம் ஆயிட்டு இருக்கு. அது காரணம் இல்லாம இல்லை, அது காரணம் இல்லாம இல்லை, அது காரணம் அறிவின்மை.